யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட.
வணக்கம். இதுதான் கொடுக்குழாய் ஊரில் புதிதாக கட்டப்பட்ட மல்வில் மாயவன் தீர்த்த சபை கட்டடம். இது ஒரு கிருஷ்ணருடைய கட்டடம். 2023க்கு முன் தற்காலிக பந்தல் அமைத்து கிருஷ்ணருக்கு அங்கு வைத்து தான் தீர்த்த மாட நாளில் கடலுக்கு கொண்டு செல்வார்கள். இந்த ஆண்டு முதல் இக்கட்டிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் மேல் நாலு பக்கமும் கிருஷ்ணர், பிள்ளையார், முருகன், நாகம் மற்றும் ஹனுமான் வைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடம் வந்து வெளிநாட்டு மக்களாலும் உள்நாட்டு மக்களாலும் நிதி உதவியால் கட்டப்பட்டுள்ளது. இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேலே வைக்கப்பட்டுள்ள எல்லா சாமிகளுக்கும் மாலை சாத்தும் போது எடுக்கப்பட்ட படம். திருவிழாக்கு முதல் எடுக்கப்பட்ட படங்கள்லாம் இவை. இந்த கட்டடம் கட்டின பின்ன இந்த ஊருக்கும் இந்த கடற்கரைக்கும் வந்து ரொம்ப அழகாக்குது இந்த கட்டடம் வந்து. இந்த கட்டடத்துக்கு வந்து கரண்டுகள் எல்லாம் இப்போ கொடுத்துருக்குறாங்க.
கண்ணுக்குள் நிறம் தொகுக்கும் நீலவண்ணச் சுடரொளியாய் கண்ணுக்குள் நிறம் தொகுக்கும் நமோ நமோ நாராயணாய நாயகரே மதுசூதனா நமோ நமோ நாராயணாய மாயவரே கோவிந்தா. கொடுக்குழாய் வீதியின் கடற்கரை நோக்கி நகர்ந்து வாரா ஆவணி மாதத்தில்.
கொடுக்குழாய் வீதியில் கடற்கரை நோக்கி நகர்ந்து வாரா. ஆவணி மாதத்திலே தீர்த்தக்கரை நாடி வாரா. துன்பமதை தாங்கி நிற்கும் எங்கள் குறை தீர்த்திடவே. துன்பமதை தாங்கி நிற்கும் எங்கள் குறை தீர்த்திடவே. நீலவண்ணன் ஓடி வாரான், நீந்தி விளையாட வாரான். ஐந்து தலை நாகமதை வாகனமாய் கொண்டு வந்து அருள்முகம் காட்டி மல்லில் கண்ணன் எங்கள் வீதி வாரான். அருள்முகம் காட்டி மல்லில் கண்ணன் எங்கள் வீதி வாரான்.
இந்த படம் வந்து தீர்த்த திருவிழாக்கு முதல் நாள் ஆயத்தம் பண்ணும்போது எடுக்கப்பட்ட படம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருவிழாக்கு வந்து
கொண்டு வந்து வைத்த போது எடுத்த படங்கள். கடலில் இது வந்து தீர்த்தமாட போகும்போது, சாமி கொண்டு போகும்போது எடுத்த படங்கள் இதுகள்.